ஓம் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம், சாய் சீனு சாய்ராம். இன்றைய தினம் இந்த வீடியோ பதிவில் நம்ம தரிசனம் பண்ண போகிறது எங்களுடைய ஸ்ரீ சாய்ராம் டூரிஸ்ட் மூலியமாக வருகின்ற நவம்பர் மாதம் பதினோராம் தேதி சென்னையிலிருந்து ஷீரடிக்கு சாய் பக்தர்களை ரயில் மூலம் அழைச்சிட்டு போக போகிறோம். அதே போல் ஷிரடியிலிருந்து நாசிக்கில் அமைஞ்சிருக்க சப்தரிங்கி தேவி கோயில் மாதா, இதனைத் தொடர்ந்து புனித கோதாவரி நதி சங்கமம் பஞ்சவாடி. பஞ்சவாடி முடித்த பிறகு நம்ம நேரடியாக அங்கே கபிலேஸ்வர் டெம்பிளில் போயிட்டு கபிலேஸ்வரர் தரிசனம் பண்ணுவோம். அதே போல் அங்கே இருக்கிற காலராம் டெம்பிளை தரிசனம் பண்ணிட்டு தொடர்ந்து சீதா குகையை தரிசனம் பண்ணுவோம். அதுக்கப்புறமா பிர்லா மந்திர், கடைசியாக நம்ம திருமலகேஸ்வரர் தரிசனம் பண்ணுவோம். ஷிரடியில் சுற்றி இருக்கிற முக்கிய பத்துக்கு மேற்பட்ட திருத்தலங்கள் எல்லாமே இந்த ஷிரடி ஆன்மீக பயணத்தில் நம்ம பார்க்க போகிறோம். சைராம் சைராம் நம்மளுடைய பயணம் பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் பதினொன்றாம் தேதி சென்னை எழும்பூரில் காலையில் ஆறு இருபதுக்கு தொடங்கி அதே நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி சென்னை எழும்பூரில் இரவு பத்து பத்துக்கு நம்ம பயணம் முடியுது. சைராம் சைராம் நம்ம நவம்பர் மாதம் பதினொன்றாம் தேதி காலையில் செவ்வாய்க்கிழமை காலையில் நம்ம சென்னை எழும்பூர்லேருந்து மும்பை போகக்கூடிய மெயிலில் நம்ம பூனா வரையும் புக் பண்ணியிருக்கோம். பூனாக்கு இந்த வண்டி அடுத்த நாள் பன்னெண்டாம் தேதி அதிகாலை கரெக்டாக ரெண்டு மணிக்கு போய் ரீச் ஆகிடும். அங்கிருந்து நம்ம மாற்று ரயில் மூலம் அடுத்த நாள் காலையில் ஒன்பது மணிக்கு நம்ம ஷிரடிக்கு போவோம். சைராம் சைராம் எங்களுடைய ஷீரடி மற்றும் நாசிக் ஆன்மீக பயணத்துடைய கட்டண விவரங்கள் எல்லாமே இப்போ ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். சைராம் நமக்கு பார்த்தீங்கன்னா ஸ்லீப்பர் கிளாஸுக்கு ஒரு ஆளுக்கு ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூவா சார்ஜ் பண்ணுறோம். ஏசிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதிமூணாயிரரூவா சார்ஜ் பண்ணுறோம். மொத்தம் ஆறு நாளுக்கு சேர்த்து இந்த ஆறு நாளுக்குமே ஒவ்வொரு வேளையும், அதாவது மூன்று வேளையும் ஒரு நாளைக்கு உங்களுக்கு தரமான தமிழ்நாடு உணவுகள் எல்லாமே கொடுப்போம். அது ரயிலிலும் சரி, ஷிரடியில் இருக்கும் போதும் சரி. நம்ம ட்ரெயினுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டேஷன் காலையில் கரெக்டாக ஒன்பது இருபதுக்கு ஆந்திரா மாநிலத்தில் இருக்க ரேணிகுண்டாக்கு நம்ம வண்டி முதல் நிறுத்தம். இந்த முதல் நிறுத்தத்தில் நம்ம கூட வந்த சாய் பக்தர்களுக்கு தரமான காலை உணவுகள் நாங்கள் கொடுக்கறது வழக்கம். இதனைத் தொடர்ந்து நம்ம ஆர்டர் பண்ண உணவு கரெக்டாக நம்மளுடைய கோச்சுக்கு நேராக வந்துடும். நம்ம காலையில் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நாலு இட்லி, வடை, சட்னி, சாம்பார் இது எல்லாமே ஒவ்வொரு சாய் பக்தர்களுக்குமே நம்ம கொடுப்போம். நம்ம ஷிரடி ஆன்மீக பயணத்தில் இந்த ரயில் பயணத்தில் தரமான உணவுகள் கொடுக்கறது நம்மளுடைய வழக்கம். அந்த உணவுகள் எல்லாமே தமிழ்நாடு முறைப்படி பாரம்பரிய உணவு தான் நம்ம வந்து ஒவ்வொரு பயணத்திலுமே கொடுக்குறோம். அதை தான் நம்ம பக்தர்கள், நம்ம கூட வந்த சாய் பக்தர்கள் அந்த உணவை சாப்பிட்றத நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. உணவுகள் வந்து கண்டிப்பாக இம்பார்ட்டண்ட்டாக நல்ல உணவாக தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். சைரம் நீங்கள் ஷீரடிக்கு, அதாவது சென்னையிலிருந்து ஷிரடிக்கு போயிட்டு வர வரையும் உங்களுக்கு உணவை பற்றி எந்தவித கவலையும் வேணாம். உணவு வந்து அருமையான ஒரு உணவை தான் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். இதனைத் தொடர்ந்து நம்ம வண்டி பார்த்திங்கன்னா நவம்பர் மாதம் பதினொன்றாம் தேதி கரெக்டாக மத்தியானம் ஒன்றரை மணிக்கு ஆந்திரா மாநிலத்தில் கரெக்டாக குட்டி என்ற ரயில் நிலையம் இருக்குது. இந்த ரயில் நிலையம் பார்த்தீங்கன்னா நியர்பை குண்டக்கல் ரயில் நிலையத்துக்கு முன்னாடி இந்த ரயில் நிலையம் குட்டி ரயில் நிலையம் இருக்குது. இந்த குட்டி ரயில் நிலையத்தில் தான் நம்ம வந்து மத்தியான உணவு வந்து கொடுக்க போகிறோம். சரி, நம்ம கொடுக்குற மதிய உணவும் சரி, காலையில் உணவும் சரி, இரவு உணவும் சரி, எல்லாமே தமிழ்நாடு முறைப்படி வீட்டில் செஞ்சு கொடுக்குற உணவு தான் நம்ம வந்து இந்த ரயில் பயணத்திலும் சரி, அதே போல் ஷிரடியில் தங்குற அந்த மூன்று நாட்களும் சரி நம்ம பக்தர்கள் கொடுக்குறோம். சரி, நம்ம வண்டி கரெக்டாக ஆந்திரா மாநிலத்தில் குட்டி ரயில் நிலையத்துக்கு கரெக்டாக நவம்பர் பதினொன்றாம் தேதி மத்தியானம் கரெக்டாக ஒன்றரை மணிக்கு வந்துடும். சைரம் நம்ம வண்டி வந்த உடனேயே நம்ம ஆர்டர் பண்ண உணவு நம்மளோட பிரேமுடைய தம்பி வந்து கொண்டு வந்திருக்காரு. நமக்கு பார்த்தீங்கன்னா மத்தியானம் வெஜிடபிள் சாப்பாடு நம்ம கொடுப்போம். பெரும்பாலும் மத்தியானத்துக்கு ஒரு வெஜிடபிள் ரைஸ் இருக்கும். அதே போல் ஆனியன் பச்சடி இருக்கும். கூட வந்து ஒரு குருமா இருக்கும். இது வந்து ஒரு ஆள் வந்து திருப்தியாகவும் சாப்பிடலாம், தாராளமாகவும் இருக்கும் உணவுகள். இந்த உணவை இப்போ காட்டுறோம் பாருங்கள் செய்கிறோம். இந்த பிளேட்டில் இருக்க உணவு தான் செய்கிறோம். ஒரு ஆள் சாப்பிட்லாம், தாராளமாக இருக்கும். வெஜிடபிள் சாதம், அதே போல் ஒரு மசாலா கிரேவி, இது எல்லாமே சேர்த்து இந்த உணவாக மத்தியான உணவாக இந்த உணவு கொடுப்போம். இந்த உணவுகள் எல்லாமே சாய் பக்தர்களை சாப்பிட்றது நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்ருக்கீங்க சைரம். இதனை தொடர்ந்து இரவு டிஃபனாக நம்ம பார்த்தீங்கன்னா கர்நாடகா மாநிலத்தில் வாடி என்ற ரயில் நிலையத்துக்கு பதினொன்றாம் தேதி நவம்பர் மாதம் பதினொன்றாம் தேதி கரெக்டாக ஈவினிங் நம்ம வண்டி ஆறு ஐம்பதுக்கு நம்ம வண்டி ரீச் ஆகும். ஆறு ஐம்பதுக்கு நம்ம வண்டி ரீச் ஆன பிறகு இங்கு இரவு டிஃபனாக நம்ம வந்து சாய் பக்தர்களுக்கு கொடுக்க போகிறோம். இந்த டிஃபனும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முறைப்படி செஞ்சு தான் கொண்டு வந்து நம்மளுக்கு கொடுக்குறாங்க. இந்த உணவு நம்மளுக்கு வந்து கரெக்டாக உள்ளுக்குள்ளே வந்துடும். உள்ளே வந்த பிறகு ஒவ்வொரு சாய் பக்தர்களுக்கும் நம்ம வந்து நைட் டிஃபனாக நம்ம கொடுப்போம். இந்த நைட் டிஃபன் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் சப்பாத்தி தான் இருக்கும். ஆளுக்கு நாலு சப்பாத்தி, அதே போல் தக்காளி கிரேவியோட இந்த பார்சல் எல்லாமே கூட வர ஒவ்வொரு சாய் பக்தர்களுக்குமே இந்த உணவுகள் எல்லாமே கொடுப்போம். சரி, இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா இந்த சப்பாத்தியும் தக்காளி கிரேவியும் தான் நைட்டுக்கு நம்ம ட்ராவலிங்கில் ஷிரடிக்கு போகிற ட்ராவலிங்கில் நைட்டு கொடுக்குற டிஃபன். நாலு சப்பாத்தி தக்காளி தொக்கம் வந்துடும். இந்த டிஃபனை நீங்கள் வாடி ஜங்ஷனில் சாப்பிட்டு முடித்த பிறகு அப்படியே ஒரு குட்டி தூக்கம் போட்டிங்கன்னா கரெக்டாக ரெண்டு மணிக்கு பூனா வந்து இறங்கிடுவோம். மறுபடியும் பூனாலேருந்து காலையில், அதாவது பன்னெண்டாம் தேதி நவம்பர் பன்னெண்டாம் தேதி அதிகாலையில் நம்மளுக்கு மூணு முப்பத்தஞ்சுக்கு மும்பையிலிருந்து ஷிரடி போகக்கூடிய ஷிரடி எக்ஸ்பிரஸ் நம்மளுக்கு வரும். இந்த ட்ரெயின்லையும் நம்ம ரிசர்வேஷன் பண்ணியிருப்போம். அதாவது நம்ம கூட ஸ்லீப்பரில் வர பயணிகளாக இருந்தால் ஸ்லீப்பர் ரிசர்வேஷன், அதே போல் ஏசியில் வர பயணிகளாக இருந்தீங்கன்னா ஏசி ரிசர்வேஷன் பண்ணி கொடுப்போம். இந்த வண்டி ஷார்ப்பாக பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் தேதி நவம்பர் பன்னெண்டாம் தேதி காலையில் கரெக்டாக அதிகாலை கரெக்டாக மூணு முப்பத்தஞ்சுக்கு பூனே ரயில் நிலையத்துக்கு வந்து மூணு நாற்பதுக்கு பூனே ரயில் நிலையத்திலேருந்து புறப்படும். சைரம் அதே நவம்பர் பன்னெண்டாம் தேதி காலையில் சரியாக ஒன்பது மணிக்கு இதே ட்ரெயின் பார்த்தீங்கன்னா ஷிரடி சாய்நகர் டெர்மினல்ஸ் ரயில் நிலையத்துக்கு வந்து சேரும். சைரம் இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு மணி நேரம் நம்மளுக்கு ஜெர்னி இருக்குது. அதாவது பூனேயிலிருந்து நம்ம ஷிரடிக்கு வரத்துக்கு, பூனேக்கு அங்கே காலையில் மூணு நாற்பதுக்கு ஏறணும்னா இங்கே ஷிரடிக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்பது மணிக்கு வந்து நம்ம ரீச் ஆகிடுவோம். சைரம் இந்த சாய்நகர் ஷிரடி டெர்மினல்ஸ் ரயில் நிலையத்திலிருந்து நம்ம சாய்பாபாவுடைய சமாதி மந்திர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நான்கு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. நம்ம ரூமும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம பாபாவுடைய சமாதி மந்திருக்கு பக்கத்துலேயே நம்ம ரூமு வந்திருக்கு. வாக்கிங் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. நம்ம பார்த்தீங்கன்னா டூ ஸ்டார் ஏசி வசதி கொண்ட ரூம்ஸ் தான் எல்லாருக்குமே கொடுக்குறோம். அதாவது நீங்கள் ஸ்லீப்பரில் ட்ரெயினில் வந்தாலும் சரி, ஏசி புக் பண்ணி வந்தாலும் சரி, நீங்கள் தங்குறதுக்கு மூன்று நாட்கள் தரமான ஏசி ரூம் தான் நம்ம கொடுக்குறோம். நம்ம வந்து பிளாட்ஃபார்ம் மாறி அப்படியே ஒன்றாவது பிளாட்ஃபார்ம் வந்துட்டு வெளியே வரோம். வெளியே வந்த பிறகு நம்ம வந்து வர பக்தர்களுக்கு வண்டியை டிரான்ஸ்போர்ட் அரேஞ்ச் பண்ணுவோம். அதாவது டாடா மேஜிக் வாகனம். இந்த வாகனத்துக்கு மூலியமாக தான் நம்ம இங்கேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு டென் மினிட்ஸ் தான் ஆகும் நம்ம ரூமுக்கு போகிறதுக்கு. சரி, நம்ம சாய்நகர் ரயில் நிலையத்துலேருந்து கிளம்பி நேராக நம்ம ரூமுக்கு வந்துடுவோம். நம்ம ஹோட்டலுடைய பேர் பார்த்தீங்கன்னா ஹோட்டல் யோகிராஜ். இந்த ஹோட்டல் பார்த்தீங்கன்னா டூ ஸ்டார் ஏசி வசதி கொண்ட ஹோட்டல்ஸ் தான். தரமாக இருக்கும் ரூமு. ரூம் பார்த்தீங்கன்னா கண்ணாடி போல் இருக்கும்.
எனி டைம் உங்களுக்கு ரூம் சர்வீஸ் இருக்குது. நம்ம பார்த்தீங்கன்னா வர்ற ப பக்தருக்கு தகுந்த மாரி ரூம் கொடுப்போம். மேக்ஸிமம் ஒரு ரூமில் ரெண்டுலேருந்து மூணு பேர் வரையும் தங்கலாம். ஃபேமிலியாக வர சாய் பக்தர்கள் ஒரு சிலர்கள் அஞ்சு பேர் வருவாங்க, ஆறு பேர் வருவாங்க. இப்படிப்பட்ட பக்தர்களுக்கும் தனித்தனியாக ரூம் இருக்குது. ஆறு பேர் தங்குறதுக்கும் அஞ்சு பேர் தங்குறதுக்கும். இப்போ நான் காட்டுறது பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பம், அதாவது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், அதுக்கு போல் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பசங்க பன்னெண்டு வயசுக்குள்ளே இருக்கிற பசங்க தங்குற ரூம் தான் நான் காட்டிகிட்டு இருக்கேன். இதில் உங்களுக்கு தண்ணி வசதி, குடிநீர் வந்து ஹாட் வாட்டர், அதே போல் டெலிகிராம், இன்டர்கிராம் ஃபோன் இருக்குது. டிவி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ் சேனலும் வந்துடும். ரூமில் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நீங்கள் ஏசி யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ரேக் ஒன்று கொடுத்துருப்பாங்க, உங்களுடைய லக்கேஜ் எல்லாமே இங்கே வைக்கலாம். அதே போல் டஸ்ட்பின் எல்லாமே இருக்கும். சரி, அப்படியே ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெஸ்ட் ரூம் இருக்கும். இந்த ரெஸ்ட் ரூமில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வெஸ்டர்ன் டாய்லெட் தான் இருக்குமே. ஏன்னா வெஸ்டர்ன் டாய்லெட் தான் நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்க. அதனால் இந்த ஹோட்டலில் பார்த்தது மட்டும் பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டாய்லெட் தான் இருக்கும். அதே போல் ஹாட் வாட்டர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொடர்ந்து வரும். சரி, அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த ரூம் சர்வீஸ் இந்த இடத்துல ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா யோகிராஜில் ரொம்ப தரமாக மெயின்டைன் பண்ணுவாங்க. Any time room service phone பண்ணிங்கன்னா ரூமுக்கு வந்து க்ளீன் பண்ணுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் தேதி நவம்பர் மாதம் பன்னெண்டாம் தேதி காலையில் நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டு கொடுப்போம். பிரேக்ஃபாஸ்ட்டு பார்த்தீங்கன்னா காலையில் இட்லி, தோசை, பொங்கல் இது எதனா ஒன்று இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறது பொங்கல் பார்க்குறீங்க. இந்த பிரேக்ஃபாஸ்ட்டு முடித்த பிறகு நவம்பர் பன்னெண்டாம் தேதி மத்தியானம் யோகிராஜ் ஹோட்டலுக்கு வெளியில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வர பக்தர்களுக்கு நம்ம உணவு கொடுப்போம். மத்தியானம் பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸ், சாம்பார், கூட்டு, பொரியல், அப்பளம், ரசம், மோர், ஊறுகாய் இது எல்லாமே நம்ம தமிழ்நாடு பாரம்பரியமான உணவுகள் தான் நம்ம ஷிரடி பயணத்தில் நம்ம கொடுக்குறோம். சைராம் ரயில் பயணத்திலும் சரி, நீங்கள் ஷிரடியில் தங்குற அந்த மூன்று நாட்களும் சரி, தமிழ்நாடு உணவுகள் தான் நம்ம செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். அதை தான் பக்தர்கள் சாப்பிட்ற காட்சி எல்லாமே நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இந்த உணவை சாப்பிட்ட பிறகு நம்ம பார்த்தீங்கன்னா ஹோட்டலாண்ட ஒரு புகைப்படம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா தரிசனத்துக்கு போகும். இப்போ மத்தியான உணவு பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு காட்டுறேன். இதுதான் மத்தியான உணவு நம்ம கொடுத்துட்ருக்கோம். சரி, நவம்பர் மாதம் பன்னெண்டாம் தேதி மத்தியான உணவு சாப்பிட்ட பிறகு நம்ம கூட வந்த எல்லா சாய் பக்தர்களுமே அப்படியே நம்ம ஹோட்டலுக்கு வாசலில் முன்னாடி நின்றுட்டு நம்ம ஒரு புகைப்படத்தை எடுத்துட்டு நேராக பாபாவுடைய சமாதி மந்திருக்கு போக போகிறோம். பாபாவுடைய சமாதி மந்திரில் போயிட்டு பாபாவுடைய தரிசனத்தை அற்புதமாக பார்க்க போகிறோம். நம்ம ஒவ்வொரு முறை ஷிரடிக்கு வரும்பொழுதும் பாபாவுடைய தரிசனம் மூன்று நாட்கள் இருப்போம். இந்த மூன்று நாட்களும் குறைஞ்சது ஒரு நான்கு முறையாக பாபாவை போயிட்டு சமாதி மந்திரில் போய் தரிசனம் பண்ணுவோம். இந்த தரிசனம் முடித்த பிறகு அப்படியே நம்ம வெளியே வருவோம் சாய்ராம். அங்கு பாபாவுடைய குருஸ்தான், பாபா அமர்ந்த வேப்ப மரத்தை நம்ம தரிசனம் பண்ணுவோம். அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பாபாவுடைய மியூசியம், பாபா வாழும் காலகட்டத்தில் பல அரிய பொக்கிஷங்கள் அவர் பயன்படுத்தியிருப்பார். அவர் பயன்படுத்தின எல்லா பொருட்களுமே இந்த மியூசியத்தில் போய் நம்ம பார்க்க போகிறோம். இதனைத் தொடர்ந்து பாபா ஷிரடியில் அறுபது வருஷம் தோரகமாய் எனப்படும் மசூதியில் பாபா வாழ்ந்தார். பாபா வாழ்ந்த இந்த புனிதமான மசூதியில் பல அற்புதங்கள் நிறைஞ்சிருக்கு. இந்த மசூதியும் நம்ம தொடர்ந்து தரிசனம் பண்ணுவோம். இந்த மசூதியை பார்த்துட்ட பிறகு பாபாவுடைய சாவடி, இந்த சாவடியில் தான் பாபாவுடைய பல்லாக்கு வாரம் ஒரு முறை நடைபெறும். இந்த சாவடியை போயிட்டு நம்ம தரிசனம் பண்ணுவோம். சாவடி தரிசனம் முடித்த பிறகு அப்துல் பாபா காட்டேஜை நம்ம போய் வணங்குவோம். சரி, இந்த அப்துல் பாபா காட்டேஜில் பாபாவுடைய மிகப்பெரிய பக்தர் ஆஜி அப்துல் பாபா தங்கியிருந்த இடம். அதே போல் பாபாவுடைய முக்கியமான சில பொருட்கள் எல்லாமே உள்ளடக்கிய இந்த அப்துல் பாபா காட்டேஜை போயிட்டு நம்ம தொடர்ந்து ஷிரடியில் வணங்குவோம். இந்த அப்துல் பாபா காட்டேஜை வணங்கிட்ட பிறகு ஷிரடியுடைய எல்லைக்கல் நம்ம தொட்டு வணங்குவோம். ஷிரடிக்கு போனால் கண்டிப்பாக இந்த எல்லைக்கல்லை நம்ம தொட்டு வணங்கணும். இந்த ஷிரடியுடைய எல்லைக்கல் தரிசனம் முடித்த பிறகு ஷிரடியில் அமைஞ்சிருக்க புனிதமான அனுமன் டெம்பிளை பார்ப்போம். இந்த அனுமன் டெம்பிள் ஷிரடியுடைய முக்கியமான ஒரு கோயில். இந்த அனுமன் கோயிலை தரிசனம் பண்ணிட்ட பிறகு நம்ம பார்த்தீங்கன்னா பாபாவுடைய புனித பாதம் வந்து ஷிரடியில் பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. இந்த பாபாவுடைய புனிதமான பாதத்தை வந்து ஷிரடியில் நம்ம தொட்டு வணங்கி தரிசனம் பண்ணுவோம். அதன் பிறகு சுயம்பு விட்டல் ஆலயத்துக்கு நம்ம போவோம். இங்கு சுயம்பு விட்டல் ருக்மணி ஆலயத்துக்கு போயிட்டு நம்ம தரிசனம் பண்ணுவோம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஷிரடியில் அமைஞ்சுள்ள நரசிம்மர் கோயிலுக்கு போவோம். இந்த கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா சாவடிக்கு ரைட் சைடில் இந்த கோயில் இருக்குது. இங்கே போயிட்டு நரசிம்ம பெருமாளை நம்ம வணங்கிட்டு தொடர்ந்து பாபாவுடைய மிகப்பெரிய பக்தர் ராமச்சந்திர தாதா பாட்டீல் வீடை போயிட்டு நம்ம தரிசனம் பண்ணுவோம். அடுத்து பார்த்தீங்கன்னா பாபாவுடைய மிகப்பெரிய பக்தர் லேட் பாயாஜி அப்பாக்கோட் பாட்டீலை வீட்டை போய் தரிசனம் பண்ணுவோம். அடுத்து பாபாவுக்கு உணவு கொடுத்த பைசாபாய் அம்மா வீடை போயிட்டு நம்ம தரிசனம் பண்ணுவோம். பைசாபாய் அம்மா வீடு தரிசனம் பண்ண பிறகு பாபா லட்சுமிபாய் ஷிண்டேக்கு ஒன்பது நாணயங்கள் கொடுப்பாங்க. லட்சுமிபாய் ஷிண்டேல் வாழ்ந்த புனிதமான வீடு இந்த பழமையான வீடை போயிட்டு தொடர்ந்து தரிசனம் பண்ணுவோம். லட்சுமிபாய் ஷிண்டேல் வீடு தரிசனம் பண்ண பிறகு பாபாவுடைய மிகப்பெரிய பக்தர் மகல்சாபதியை போயிட்டு நம்ம தரிசனம் பண்ணுவோம். தொடர்ந்து அடுத்து பாபாவுடைய இன்னொரு பக்தர் ஷியாமா வீடை போயிட்டு தரிசனம் பண்ணுவோம். இதனைத் தொடர்ந்து அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா பாபா கொடுத்த ஒன்பது நாணயங்கள் லட்சுமிபாய் ஷிண்டேலுக்கு இந்த ஒன்பது நாணயங்கள் தரிசனம். தொடர்ந்து சிவனேசன் சுவாமிகளுடைய தரிசனம். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா ரூகி கிட்ட இருக்கு. தொடர்ந்து ரூகியில் அமைஞ்சுள்ள சிவசாய் மந்திருக்கு நம்ம போக போறோம். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான கோயில். பாபா ஷிரடியில் அறுபது ஆண்டுகள் வாழும் பொழுது ஷிரடியிலிருந்து தன்னுடைய வாழ்நாளில் மூன்று இடத்துக்கு தான் பாபா பயணம் பண்ணியிருக்காரு. குறிப்பாக சொன்னால் ஷிரடியிலிருந்து நிம்காவ், ரகத்தா, ரூகி. பாபா மூன்றாவது பயணம் பண்ண இந்த ரூகி வில்லேஜில் அமைஞ்சிருக்க சிவசாய் மந்திர் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கோயில். பாபா ஷிரடியில் இருக்க நேரம் போக இங்கு வந்து இங்கு இருக்க பக்தர்களை வந்து அந்த காலத்தில் பாபா ஆசீர்வாதம் பண்ணுவார். இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா சிவனும் சாயும் சேர்ந்து ஒரே ரூபமாக இருப்பாங்க. ரொம்ப ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த கோயில். இந்த கோயிலுக்கு வெளியில் ஒரு கிணறு இருக்கும். இப்போ நம்ம இந்த கோயிலுக்கு வெளியில் அவுட்டரில் வரோம். இந்த கோயிலுக்கு வெளியில் பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு இருக்குது. அந்த கிணத்துல தான் பாபா தௌத்தி பண்ணார். அவர் குடல்லாம் அலசி காயப்பட்ட இடம். இதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கோபுரகானில் அமைஞ்சுள்ள புனித ஜனார்த்தன சுவாமிகள் திருக்கோயிலுக்கு நம்ம போக போகிறோம். இப்போ நீங்கள் பார்க்கறது தான் புனித ஜனார்த்தன சுவாமிகளுடைய திருக்கோயில். இந்த ஜனார்த்தன சுவாமிகள் தரிசனம் முடிஞ்ச பிறகு கோபுரகானில் அமைஞ்சுள்ள புனித காசி விஸ்வநாதர் ஆலயத்தை நம்ம போய் தரிசனம் பண்ண போகிறோம். இப்போ நீங்கள் பார்க்கறது பார்த்தீங்கன்னா காசி விஸ்வநாதருடைய திருரூபத்தை நீங்கள் பார்க்குறீங்க. தொடர்ந்து கோபுரகானில் அமைஞ்சுள்ள நம்ம முருகப்பெருமான் காட்சி கொடுத்த குரு சுக்கராச்சர் ஆலயத்துக்கு போக போகிறோம். இந்த கோயில் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கோயில் சேரம். இதனைத் தொடர்ந்து கோபுரகானில் அமைஞ்சுள்ள பாபா தபபூமி ஆலயத்துக்கு போக போகிறோம். பாபா உபாசினி மகாராஜாவை இந்த கோயிலுக்கு அமைச்சு மூன்று நாட்கள் தவம் பண்ண சொன்னார். அப்படிப்பட்ட புனிதமான ஆலயத்தை நம்ம தரிசனம் பண்ணுவோம். சைரம். இதனைத் தொடர்ந்து நவம்பர் பதினாலாம் தேதி காலையில் நம்ம ஷிரடியிலிருந்து கரெக்டாக ஒரு நான்கு மணிக்குனா புறப்பட்டு நம்ம நாசிக் போவோம். நாசிக்கில் பார்த்தீங்கன்னா சப்தரிங்கி தேவி கோயில் மாதான்னு ஒரு கோயில் இருக்குது. நம்ம பாபாவுடைய புனிதமான சச்சிரத்தில் நூலில் வரும் அந்த மாதா கோயிலுக்கு நம்ம போவோம். அதே போல் நாசிக்கில் இருக்கிற பஞ்சவாடி, கோதாவரி நதி சங்கமம், கபிலேஸ்வரர் டெம்பிள், காலராம் டெம்பிள், சீதா குகை, அதே போல் திரும்பல்கேஸ்வரர் ஜோதிலிங்க தலம் ஒன்று, திரும்பல்கேஸ்வரர் தரிசனம், இது எல்லாமே நம்ம நவம்பர் மாதம் காலையில் நம்ம கரெக்டாக நான்கு மணிக்கு புறப்பட்டு இரவு பத்து மணிக்கு வந்து நாசிக் தரிசனம்லாம் முடிச்சுட்டு நம்ம ஷிரடிக்கு வந்துடும். இந்த பயணத்தில் பார்த்தீங்கன்னா காலையில் உணவும் நம்ம கொடுப்போம், அதே போல் மத்தியானம் உணவும் கொடுப்போம், இரவு ஷிரடிக்கு வந்த பிறகு இரவு உணவும் கொடுப்போம். இந்த உணவுகள் எல்லாமே நம்ம தமிழ்நாடு சாய் பக்தர்கள் செஞ்சு கொடுக்குற உணவு தான் நம்ம ஷிரடியில் வந்து சாய் பக்தர்களுக்கு நம்ம கொடுக்குறோம் சாய்ராம். தொடர்ந்து நம்ம நாசிக்கில் இருக்கிற சப்தரிங்கி தேவி கோயில் மாதாக்கு வந்துடும். இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா மலை மேலே இருக்குது. இந்த மலை மேலே இருக்க கோயிலுக்கு பார்த்திங்கன்னா இங்கே ரோப் கார், அதே போல் இழுவ ட்ரெயின்லாம் இருக்குது. இந்த பயணம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நிமிஷம் மேலே போகிறதுக்கு பயணம். இந்த பாஞ்சு நிமிஷத்தில் மேலே போயிட்டு நம்ம சப்தரிங்கி தேவி கோயில் மாதாவை நம்ம வணிக்கு வந்து நம்ம மாதாவை வணங்க முடியும். நம்ம பாபாவுடைய சச்சரித்தில் இந்த மாதா கோயிலை பற்றி அழகாக சொல்லியிருப்பாங்க. திரு காக்காஜி வைத்தியா அவருக்கு மனசார்ந்த பிரச்சனைகள் இருக்கும். அப்போ அம்மாண்ட வேண்டுவாங்க, தேவி கனவு காட்சி கொடுத்து நீங்கள் ஷிரடிக்கு போய் பாபாவை பாருங்கன்னுவாங்க. ஒரு சந்தர்ப்பத்தில் ஷியாமா கூட ஷிரடிக்கு போயிட்டு திரு காக்காஜி வைத்தியா பாபா கிட்ட வேண்டுவார். அவர் மனசார்ந்த பிரச்சனை இல்லை நீங்கள் அப்படிப்பட்ட சப்தரிங்கி தேவி கோயிலை தான் நீங்கள் பார்க்குறீங்க. இதனைத் தொடர்ந்து கோதாவரி பஞ்சவாடி திருவேணி சங்கமம், அதே போல் அங்கே பக்கத்தில் இருக்க கபிலேஸ்வர் கோயிலுக்கு போவோம். இந்த கபிலேஸ்வர் கோயில் ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான கோயில். இந்த கபிலேஸ்வர் கோயில் தரிசனம் முடித்த பிறகு கலராம் டெம்பிள். இந்த கலராம் டெம்பிள் பார்த்தீங்கன்னா நம்ம பாபாவுடைய சாய் சச்சரத்தில் சொல்லப்பட்டிருக்க ஒரு அற்புதமான கோயில். இந்த கலராம் கோயில் முடித்த பிறகு நம்ம சீதாதேவியோடைய குகைக்கு போவோம். சீதாதேவி குகை முடித்த பிறகு அங்கிருந்து ஜோதிலிங்கமான திருமலகேஸ்வரர் தரிசனம் முடிச்சுட்டு நேராக பிர்லா மந்திருக்கு வந்துடும். ஒரு அற்புதமான கோயில், எல்லா சிவலிங்கமும் இந்த ஆலயத்தில் இருக்குது. நேரம் இதனை தொடர்ந்து நவம்பர் மாதம் பதினாலாம் தேதி இரவு நம்ம ஷிரடிக்கு வந்துடும். ஷிரடிக்கு வந்த பிறகு நம்ம ஹோட்டலில் நம்மளுக்கு நைட்டு உணவு நம்ம கொடுப்போம். இந்த நைட்டு உணவு சாப்பிட்ட பிறகு பதினஞ்சாம் தேதி அதாவது சனிக்கிழமை காலையில் பாபாவுடைய தரிசனம் போயிட்டு சமாதி மந்திரில் பார்ப்போம். பாபாவுடைய தரிசனம் பண்ணிட்ட பிறகு நேராக ரூமுக்கு வந்த பிறகு எல்லா சாய் பக்தர்களுமே காலையில் உணவு கொடுப்போம். இந்த உணவு சாப்பிட்ட பிறகு மத்தியானம் ஒரு மணிக்கு நம்ம லஞ்சு கொடுப்போம். இந்த லஞ்சும் தமிழ்நாடு உணவுப்படி நம்ம வந்து ஒயிட் ரைஸ், சாம்பார், கூட்டு, பொரியல் எல்லாமே கொடுப்போம். இந்த லஞ்சு முடித்த பிறகு நம்ம ஷிரடியிலிருந்து நேராக நம்ம பூனா நோக்கி போவோம். அப்படி போகும்பொழுது பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு டிரான்ஸ்போர்ட் அரேஞ்ச் பண்ணியிருப்போம். இந்த டிரான்ஸ்போர்ட் வழியாக நம்ம பூனாக்கு போய் தான் நம்ம ட்ரெயின் ஏறணும். பூனாக்கு போகும்பொழுது அகமது நகரில் சுயம்பு சனிதேவ் ஆலயம் இருக்குது. இந்த சனி சிக்னாஸ்பூர் கோயிலுக்கு வந்து இங்கு சனிதேவனை வழிபட்டுட்டு நேராக நம்ம பார்த்தீங்கன்னா பூனாக்கு நோக்கி போவோம். போகிற வழியிலே இரவு டிஃபன் நம்ம கொடுத்துருவோம் சாய்ராம். இந்த இரவு டிஃபன் சாப்பிட்டு முடித்த பிறகு நம்ம பதினாறாம் தேதி கரெக்டாக பூனா ரயில் நிலையத்துக்கு ஒரு மணிக்குனா வந்துடுவோம் சாய்ராம். சாய்ராம் இந்த ஒரு மணி என்றது கரெக்டாக நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி அதிகாலை சாய்ராம். இந்த அதிகாலை நேரத்தில் நம்ம பூனா ரயில் நிலையத்துக்கு கரெக்டாக ஒரு மணிக்கு வந்துடுவோம்.
சரி, இந்த பூனே ரயில் நிலையத்திலிருந்து நமக்கு சென்னை எழும்பூருக்கு ட்ரெயின் பார்த்தீங்கன்னா கரெக்டாக நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி அதிகாலை ரெண்டே முக்காலுக்கு தான் நமக்கு ட்ரெயின். நம்ம கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரத்துக்கு முன்னாடி நம்ம பூனே ரயில் நிலையத்துக்கு வந்துடும். நம்ம பூனே ரயில் நிலையத்துக்கு வந்துட்ட பிறகு அப்படியே நம்ம பிளாட்ஃபார்ம் பார்த்து பிளாட்ஃபார்முக்குள்ளே போயிட்டோம்னா கரெக்டாக நம்ம வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டு நாற்பத்தஞ்சுக்கு அதிகாலை, அதாவது நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி ரெண்டு நாற்பத்தஞ்சுக்கு நம்ம வண்டி வந்து வந்துடும். இந்த வண்டியில் நம்ம கரெக்டாக பதினாறாம் தேதி நவம்பர் பதினாறாம் தேதி அதிகாலை ரெண்டே முக்காலுக்கு ஏறணும்னா அதே நவம்பர் பதினாறாம் தேதி இரவு கரெக்டாக பத்து இருபதுக்கு நம்ம வண்டி பார்த்தீங்கன்னா சென்னை எழும்பூருக்கு வந்து சேர்ந்துடும். சேரம் சேரம் இந்த ட்ரெயினில் நம்ம பூனாலேருந்து சென்னைக்கு வரக்கூடிய நேரங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்தொம்போது மணி நேரம் இருபது நிமிஷம் ஆகும். சேரம் இந்த ட்ரெயினில் நம்ம நவம்பர் மாதம் கரெக்டாக பதினாறாம் தேதி காலையில் நம்ம பூனா ரயில் நிலையத்திலேருந்து கரெக்டாக ரெண்டு ஐம்பத்தஞ்சுக்கு நம்ம வந்து லெஃப்ட் ஆகும். சேரம் ரெண்டு ஐம்பத்தஞ்சுக்கு பூனாலேருந்து புறப்படும். புறப்பட்டோன்னா கரெக்டாக காலையில் வாடி என்ற ரயில் நிலையத்துக்கு வந்த உடனே காலையில் பார்த்தீங்கன்னா நைன் தேர்ட்டிக்கு உங்களுக்கு டிஃபன் கொடுப்போம். அது வரையும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் மேலே நல்லா தூங்கிட்டு வரலாம் சேரம். ஏன்னா அதிகாலை நேரம் இருக்கிறதால நல்லா தூக்கமாக வரும். நீங்கள் நல்லா தூங்கி எழுந்திரிச்சிங்கன்னா நம்ம பார்த்தீங்கன்னா காலையில் வாடி ஜங்ஷன் நோக்கி நம்ம வந்துட்டுருப்போம். இந்த வாடி ஜங்ஷன் ரயில் நிலையத்துக்கு பார்த்தீங்கன்னா கர்நாடகா மாநிலத்தில் தான் இந்த வாடி ஜங்ஷன் ரயில் நிலையம் இருக்கும். கர்நாடகா மாநிலத்துக்கு நம்ம வண்டி வரும்போது பார்த்திங்கன்னா கரெக்டாக அதிகாலை, அதாவது பதினாறாம் தேதி காலையில் பார்த்திங்கன்னா ஒன்பது முப்பதுக்கு நம்ம வண்டி கர்நாடகா மாநிலம் வாடிக்கு வந்துடும். அங்கே வந்த பிறகு நமக்கு தரமான தமிழ்நாடு உணவு காலைல டிஃபனாக கொடுப்போம். இந்த டிஃபன் பார்த்திங்கன்னா பெரும்பாலும் அஞ்சு இட்லி தக்காளி தொக்கு இருக்கும். அதை தான் எல்லா சாய் பக்தர்களும் கொடுப்போம். அதில் நம்ம கொடுக்குற உணவுகளை சாய் பக்தர்கள் வந்து சாப்பிட்றது தான் இந்த வீடியோ பதிவில் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இந்த உணவும் பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாடு சேர்ந்த ஒரு சாய் பக்தர் தான் ரெடி பண்ணி நம்மளுக்கு கொடுக்குறாங்க இந்த ரயில் பயணத்தில். இந்த உணவை சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்திங்கன்னா கரெக்டாக மத்தியானம் ஒரு ரெண்டு மணி வாக்கில் நம்ம வண்டி பார்த்திங்கன்னா ஆந்திரா மாநிலம் குண்டக்கல் ரயில் நிலையத்தை வந்து அடையும். இந்த குண்டக்கல் ரயில் நிலையத்தில் நம்ம மதிய உணவு கொடுக்கணும். அதாவது நவம்பர் மாதம் மத்தியானம் நம்ம உணவு கொடுக்கணும். அதனால் குண்டக்கல் ரயில் நிலையத்தில் வெளியில் நம்மளுக்கு தெரிஞ்ச தம்பி வீட்டில் இருந்து கொண்டு வராரு. அவரு நம்ம சொன்ன பிறகு கரெக்டாக நம்மளுக்கு பிளாட்ஃபார்ம் பார்த்து கரெக்டாக நம்ம கோச்சாண்டை வந்துடுவாங்க. நம்ம கோச்சாண்டை வந்த பிறகு நமக்கு மத்தியான உணவாக நமக்கு உணவுகள் கொடுப்பாங்க. நம்ம ஆர்டர் பண்ண உணவுகள் எல்லாமே நம்ம கமாண்ட்மெண்ட்டுக்கு நேராக வந்துருச்சு. சரி, ரிட்டர்னில் பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா நம்ம பெரும்பாலும் வந்து தக்காளி சாப்பாடு தான் கொடுப்போம். போகும்பொழுது நம்ம வெஜிடபிள் பிரியாணி கொடுத்துருவோம். ரிட்டர்னில் பார்த்தீங்கன்னா தக்காளி சாப்பாடு கொடுப்போம். நமக்கு பார்த்தீங்கன்னா நல்ல சூடான உணவு, அதுவும் வீட்டு உணவு, தமிழ்நாடு பாரம்பரிய உணவு தான் நமக்கு தேடி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. ஏன்னா மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், ரயில் பயணத்தில், ஷிரடி ரயில் பயணத்தில் உணவுகள் வந்து நம்ம கண்டிப்பாக முக்கியத்துவம் கொடுக்கறதால ஒவ்வொரு ரயில் நிலையம் நமக்கு மத்தியான உணவாகட்டும், காலை உணவாகட்டும், இரவு உணவாகட்டும் எல்லாமே தமிழ் ஆளுகள் செய்யக்கூடிய ஒரு தரமான உணவு தான் நம்ம கொடுக்குறோம். இப்போ மதிய உணவு பார்த்திங்கன்னா தக்காளி சாதம், அதே போல் உங்களுக்கு தயிர் பச்சடி, அப்பளம் வந்து நம்ம கொடுப்போம். மத்தியானம் ஊறுகாவும் சேர்ந்து வந்துடும். இந்த உணவு எல்லாமே நீங்கள் தாராளமாக சாப்பிடலாம். சைரம் இந்த மதிய உணவு சாப்பிட்ட பிறகு கரெக்டாக நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி ஈவினிங் கரெக்டாக நம்ம வண்டி பார்த்திங்கன்னா ஏழே காலுக்கு ஆந்திரா மாநிலத்தில் ரேணிகுண்டா ரயில் நிலையத்துக்கு நம்ம வண்டி வரோம். சைரம் இந்த ரேணிகுண்டா ரயில் நிலையத்தில் தான் நம்ம இரவு வந்து டிஃபன் கொடுப்போம். டிஃபன் பார்த்திங்கன்னா பெரும்பாலும் வந்து காம்போ தோசை சொல்லுவாங்க. அதாவது ஒரு மசால் தோசை, ஒரு நெய் தோசை, அதே போல் பார்த்தீங்கன்னா ஒரு பொடி தோசை. இது எல்லாமே நைட் டிஃபனாக நம்ம கொடுப்போம். இந்த நைட் டிஃபன் பார்த்திங்கன்னா நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி நம்ம ஆர்டர் பண்ணியிருப்போம். இந்த டிஃபனை கொடுத்த பிறகு இங்கிருந்து பார்த்திங்கன்னா சென்னை போகிறதுக்கு நமக்கு கிட்டத்தட்ட ரெண்டரை மணி நேரம் ஆகும். இங்கே டிஃபன் கொடுத்து முடிச்சிட்டோன்னா நம்ம பயணத்துக்கு உண்டான உணவுகள் எல்லாமே நம்ம கொடுத்துட்றோம். நம்ம ஆர்டர் பண்ண உணவும் நமக்கு கரெக்டாக ஆன் டைமுக்கு ஏழே காலுக்கு நமக்கு பிளாட்ஃபார்ம் வந்துடும். பிளாட்ஃபார்ம் வந்த பிறகு நம்ம கோச்சுக்கு நேராக கொண்டு வந்து கரெக்டாக நம்மளுடைய சீட்டில் வந்து நம்மளுக்கு அந்த உணவுகள் கொடுக்குறவங்க வச்சுருவாங்க. இந்த உணவுகளும் நம்ம தமிழ்நாடு ஆட்கள் செஞ்சு கொடுக்குற தரமான உணவு தான் நம்ம கொடுக்குறோம். இப்போ நம்ம அந்த காம்போ தோசை பற்றி பேசலாம் செய்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா நான்கு விதமான தோசைகள் இருக்கும். அதாவது ஆனியன் தோசை, மசால் தோசை, நெய் தோசை, அதே போல் பார்த்தீங்கன்னா ஒரு பொடி தோசை, சட்னி பார்த்திங்கன்னா ஒரு கார சட்னி, ஒரு தேங்காய் சட்னி, அதே போல் சாம்பார். இது எல்லாமே குவாலிட்டியாக ஒரு பாக்ஸில் வந்து ஒரு கண்டெய்னர் பாக்ஸில் வந்து கொடுத்து ஒவ்வொரு சாய் பக்தர்களுமே நம்ம ஒவ்வொரு கமாண்ட்மெண்ட்டாக தேடி போயிட்டு கொடுப்போம். இந்த சாய் பக்தர்கள் அந்த இரவு உணவை சாப்பிட்ற அந்த காட்சி தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. சரி, இந்த உணவுகள்லாம் சாப்பிட்டு முடித்த பிறகு இங்கிருந்து நம்ம வண்டி பார்த்திங்கன்னா கரெக்டாக ஏழு முப்பத்தஞ்சுக்கு புறப்பட்டு நம்ம சென்னையில் இருக்க பெரம்பூருக்கு பார்த்திங்கன்னா இரவு ஒன்பது இருபதுக்கு வந்து சேரும். பெரும்பாலும் சாய் பக்தர்கள் வந்து இப்போ சென்னையில் பெரம்பூரில் வந்து இறங்கிடுவாங்க. நீங்கள் பெரம்பூரில் இறங்குற மாரி இருந்தாலும் ஓகே தான். இந்த பெரம்பூர்லேருந்து அடுத்து பார்த்திங்கன்னா சென்னை எக்மோருக்கு பார்த்திங்கன்னா நம்ம வண்டி கரெக்டாக பத்தே காலுக்கு நவம்பர் மாதம் பதினாறாம் தேதிக்கு போய் சேரும் சேரும். அங்கிருந்து நீங்கள் வேறு ஊருக்கு போகிற மாதிரி இருந்தாலும் நீங்கள் போய்க்கலாம். மேற்கொண்டு இந்த பயணத்துடைய எல்லா தகவலும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், என்னோடய நம்பரை நான் கொடுக்குறேன். நீங்கள் இந்த ஆன்மீக ஷிரடி ஆன்மீக பயணத்திலும் நாசிக் ஆன்மீக பயணத்திலும் வர மாரி இருந்தால் கண்டிப்பாக என்னுடைய ஃபோன் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். எல்லோருக்கும் இறைவன் ஒருவரே எஜமானர் ஷிரடி சாய்பாபா. ஸ்ரீ சாயை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜ் கி ஜெய். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜ் கி ஜெய். அல்லா மாலிக்.